தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்து இயேசுவினுடைய சுவிசேஷமும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் நாம் பெறும் ஞானஸ்நானமும் நம்மை உலகத்தின் பாவத்திலிருந்தும் பாவ கறையிலிருந்தும் கழுவி திரும்பவும் பிறந்த குழந்தைகளைப் போல பாவத்திற்கு மரித்து பரிசுத்தமாய் வாழ வழி செய்கிறது. நாம் எப்பொழுது இந்த புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல காணப்படுவோம் என்றால், அனுதினமும் வேதம் வாசித்து தேவ சத்தியத்தையும் தேவ சத்தத்தையும் கவனமாய் கேட்டு கீழ்ப்படிந்து தவறாது தேவாலயத்திற்கு சென்று அங்கு கூறுகிறபடி பரிசுத்தமாய் வாழும்போதுதான் நாம் புதிதாய் பிறந்து வளருகிற குழந்தைகளைப் போல கள்ளம் கபடு மாசு இல்லாத மன்னிக்கிற, விட்டு கொடுக்கிற, பிறரிடம் அன்பு காட்டுகிற, தீமை செய்தோரை மறக்கிற, மன்னிக்கிற உள்ளான குழந்தைகளைப் போல உள்ள நல்ல மனிதராக மாறுவோம். கிறிஸ்துவர்களாய் மட்டும் நாம் வாழ்ந்தால் இருந்தால் போதாது, கிறிஸ்து இயேசுவில் உள்ள நல்ல குணாதிசயங்கள் உள்ளவர்களாய் காணப்படுவோம். God bless you.